அழிக்க வேண்டும் என்று சொல்லி காளியர்கள் எட்டு பேரும் என்ன செய்கிறார்? இவனை தூக்கத்துல கொல்லக்கூடாது, உசுப்பித்தான் கொல்ல வேண்டும் என்று காளியர்கள் எட்டு பேரும் தனது அண்ணனான கோபால கண்ணபிரானை நினைக்கிறார். கண்ணபிரானை நினைத்த போது ஆயிரம் ஆடுல நொண்டியாடா வருவது யாரு?
யாரு யாரு?
எம்பெருமான் கோபால கண்ணபிரான்.
ஏ நொண்டியாடு.
எம்பெருமான் கோபால கண்ணபிரான் வந்து மகிஷாசுரை யாருக்குன்னே அவனுக்கு மாட்டு தலை. அப்பனா காது எப்படி இருக்கும்?
ஏப்பா மாடு மாதிரி இருக்கும்,
நல்ல சொல போகத்துல நல்லா பெருசா இருக்கும்.
பெரிய காலு பெரிய கையா இருக்கும்.
அந்த நொண்டியாடா வந்த எம்பெருமான் கோபால கண்ணபிரான் காதுல வந்து காலை வச்சு ஒரு திருக்கு.
ஆமா.
அப்படி திருக்குன போது என்ன நடக்கு? பையன் உதறுதான். இதுவரைக்கும் எழுந்திருக்காதவன் இப்ப என்ன செய்கிறான்?
லேசா கைய உதறான்.
கை அசைக்கிறான்.
ஆமா.
ஐயா பையன் உதறிட்டான், இனிமேலும் இவனை சும்மா விடக்கூடாது என்று சொல்லி அக்காதங்க எட்டு பேரும் மகிடனை அழிக்க வேண்டும் என்று, அதாவது இவனை ஒரு தலையை அறுத்தமானால் ஓராயிரம் தலை முளைக்கும், ஒரு சொட்டு உதிரமானது பூலோகத்திலே விழுந்ததானால் இவன் ஓர் ஆயிரம் மகிஷாசுரனாக வருவானே என்று காளியர்கள் எட்டு பேரும் ஒரே சருவமாக எடுத்தால் எட்டு முகமும் பதினாறு கரங்களோடும் அக்காதங்க எட்டு பேரும் ஒரே சொருவத்தோடு அங்கார கோபத்தோடு நிற்கிறார்.
ஓ, இப்பதான் நல்ல சத்தம். விடவே கூடாது. சரி என்று. ஆ, ஓ, ஓராயிரம் மகன் முளைக்கும். ஆனால் என்று. ஆமா. எடுத்தால். ஆமா. ஆ, எடுத்து. ஆமோ ஆமா.
அப்படி கோபத்தோடு நிற்கும் போது காளியர்கள் எட்டு பேரும் மகிடனை அழிக்க வேண்டும் என்றோ எப்படி அழைக்கிறாளே?
ஆமா. ஆமோ.
ஆனா சண்டாள மகிடனே, சண்டாள மகிடனே, அங்க அறுத்து கோலை முடிக்கவேன் அங்க என்று சொல்லி காளியார் ஏ எட்டு நல்ல சிரசோ
எப்படி? ஆண்டோ ஓடே
ஏ பதினாறு கரங்களோ அந்த அடங்காத மகிடனே அவ அறுத்து கோலை முடிப்பான்.
ஓடே
அங்க தொண்டையில இருந்ததோ அங்க லிங்கமதை எடுப்பான். என் தாயான காளியா ஏ அம்பிகையம் போடா அந்த மகிடனோன மணி கூட அவ மாலையாக போடுவான்.
ஆதே
அங்க அடங்காத மகிடனே அங்க அறுத்து கோலை முடித்தல அவ ரத்த வெறி கோலத்தோ கைலாசம் வருவான். அப்படி கைலாசம் வரவோ கைலாசம் வரவோ அங்க என்ன என்ன நடக்கும்?
அவ கைலாசம் வரவோ அங்க பார்த்துட்டாரு கடவுள. இவ அக்காதங்க எட்டு பேர் இவ ரத்த வெறி கோலத்தோ ஏ வாராளே என்று சொல். எங்க ஆண்டவன் தான் பகவான் அங்க என்ன வது செய்வாராம். அங்க காளியர்கள் வரவோர் எங்க ஆண்டவன் தான் பகவான். அந்த வண்டூரு மலையாது ஐயா வைர நல்ல பாறை அங்க சிறு நல்ல குழந்தைவோ அப்படி பகவானும் வந்தவோ அத பார்த்துட்டாலே காளியர் ஐயா இந்த நல்ல குழந்தைக்கு நம்ம பாலாமிர்தம் கொடுக்கவே ஏ என்று சொல்லி எண்ணிய ஏ தாயான காளியர் அங்க என்ன என்ன செய்வாளாம். அவ ரத்த வெறி காணும் போ அங்க பாலாமிர்தம் சுரந்திடும். அப்படி பாலாமிர்தம் சுரந்தவோ ஐயா அந்த நல்ல குழந்தைக்கு உங்க பாலாமிர்தம் கொடுத்துவி நம்ம பெருநாமம் கொடுக்கவே என்று பெருநாமம் கொடுப்பார். எப்ப வண்டூரு முளையது இந்த வைர நல்ல பாறையே ஏ வந்து நீயும் பிறந்ததா இன்றைய தினமது உனக்கு வண்டூரு மலையது ஏ வண்டிக்கார வைரவன் பெருநாமம் கொடுப்பார். அப்படி பெருநாமம் கொடுத்தல அப்படி கைலாசம் அழைத்துவார். அந்த கைலாசம் தனதி ஏ ஆண்டவனே பகவான் ஏ சொன்னது ஒரு விரவே நீங்க சொன்னது ஒரு சபத நாங்க காளியர்கள் எட்டு பேர் நாங்க நிறைவேற்றி விட்டோமே. எங்களுக்கு உங்களோட இடமதி இடப்பாகம் வரமுமே. காளியர்கள் சொன்னவோ காளியர்கள் சொன்னவோ ஏது சொல்வார் பகவான். இப்படியாக அடங்காத மகிடனை அறுத்து முடித்ததோடு அதாவது அடங்காத மகிடனை அறுத்து கொலை முடிக்கும் போது அந்த மகிடாசுரன் சொல்லுகிறான்.
ஆமா. ஆ சரி.
என்ன சொல்லுகிறான்?
என்ன என்ன?
அதாவது மகிஷாசுரனை அழிக்கும் போது மகிஷாசுரன் அம்மாவோட இடமதியில கேட்கிறான்.
ஆமா. சரி. என்ன கேக்குறான்?
ஏ அம்மா, உந்தனோட இடமதியில நீ எங்க எங்க இருந்தாலும் உந்தனுக்கு முன்னால எனக்கு ஒரு நிலையம் வேணும்.
அம்மா, ஆ எனக்கு ஒரு நிலை வேணும்.
அதுதான் இந்த பாருங்க மகிஷாசுரன்.
ஆ என்ன இருக்காம என்ன இருக்கார்ல, இவர்தான் மகடன் மகிடாசுரன்.
அவர் தான் மகிஷாசுரன். அதாவது நீங்களோ நானும் சைவம், நீனோ அசைவம்.
அதான் தண்ணி. ஆமா ஆமா, அசைவம்.
அப்படி சொன்ன போது மகிஷாசுரன் சொல்லுகிறான், ஏ அம்மா, கொட்டக்கோழி மகிடனுக்கு, அம்மாவுக்கு என்னது?
என்ன? ஆ ஆமா. அம்மாவுக்கு என்னது?
துள்ளு மாவு.
துள்ளு மாவு.
இப்படியாக காளியர்கள் எட்டு பேரும் அடங்காத மகிஷாசுரனை அறுத்து கொலை முடித்து மகிடனுக்கு ஆக்கவரம் அளிக்கவரம் கொடுத்ததை போல மகிடனுக்கு வரத்தை கொடுத்தார்கள். அதனோடு இவர் ரத்த வெறியோட வாரால இவர் ரத்த வெறியெல்லாம் குறைக்க வேண்டும் என்று வண்டூர் மலையதில வைரப்பாறையில யார் வந்து பிறக்கா?
ஆமா.
ஆண்டவன் பகவானே வந்து பிறந்த போது அந்த நல்ல குழந்தைக்கு பாலாமிர்தம் கொடுத்து, அப்பா நீ வண்டூர் மலையதில வைர நல்ல பாறையில வந்து பிறந்ததுனால உனக்கு வண்டிக்கார வைரவர் என்று பெயர் நாமத்தை கொடுத்து கைலாசம் வருகிறார்கள்.
அப்படி
கைலாசம் வாரபோது கைலாசத்துல பகவான் இடத்துல வரத்தையும் கேட்காங்க. ஏ அம்மா, அடங்காத மகிடானை அழித்து கொலை முடித்து இங்க வந்து இருக்கலாமா? அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, நீங்களோ என்ன செய்தீங்க?
சண்டை போடாத, சண்டை போடாத. ஆ
நீங்களோ அசைவமாகி விட்டீர்கள்.
ஆமா ஆமா.
இதோ சைவ கைலாசம். நீங்க ரத்த வெறியோட வந்ததுனால இந்த கைலாசம் உங்களுக்கு ஆகாதம்மா.
ஆகாதம்மா, ஆகாது.
அதனால பூலோகம் போகணும் என்று சொல்ல, நாங்க பூலோகம் போகணுமானால் உங்களோட இடமதியில எனக்கு முத்து வரம் வேண்டும் என்று கேட்க, சுவாமி ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், உங்களோட இடமதியில காளியர்கள் எட்டு பேர் முத்து வர வேண்டும் என்று காய்ச்சக்காரி இருமல்காரி இருமல்காரி தும்மக்காரி வாந்திக்காரி வேரிக்காரி இருபத்தோரு முத்து வாரம் எனையனமா எனக்கு வேணும்.
ஆமா ஆமா ஆமாம்மா. ஆனே ஆனே அர்கோ ஆனே அரே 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 அரோ அரோ
காளியர்கள் சொன்னபோது காளியர்கள் பகவானும்
அதே சொன்ன போதே எது சொல்வான் பகவான், எது சொல்வார்?
அதே காளியர்கள் சொன்னபோது பகவானு எது சொல்வான்?
அதே சொல்வான் அடே
கேட்டதொரு முத்துக்களை ஆண்டவன் தான் பகவானும் பண்ண நல்லா கொட்டான் பெட்டி நல்லா தான் எடுத்து இருபத்தோரு முத்துக்களை இணையணமா கொடுப்பாரா.
ஆனோ அலே அதே அலே ஆரோ
ஆண்டவன் தான் பகவானும் கொடுத்ததொரு முத்துக்களை முத்துக்களை வாங்கி கொண்டு கீழ கோட்டை வாசலில காளியர்கள் வந்தபோது மனமதுல எண்ணுதாரே, இந்த நல்ல முத்துக்களை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி காளியர்கள் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணாத எண்ணுதாரே மனமதில.
ஆனோ அலே கொண்டே அம்மா அம்மோ அம்மா அலே அலோ அர்கே எண்ணமெல்லாம் ரமணமதிலே
நிலையம் போட்டலாம்ல ஐயா. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ண எண்ணாத எண்ணமெல்லாம் அவ எண்ணுதாரே மனமதியில.
எண்ணமெல்லாம் எண்ணமெல்லாம் மனமாதிலே
அந்த காளியர்கள் எட்டு பேர் ஏ இருபத்தோரு முத்துக்க அந்த பகவான் மேல போடுவான்.
யாரோ ஆளே ஆளோ
அப்படி பகவான் மேல போட்ட போல் எங்க ஆண்டவன் தான் பகவானு அங்க காய்ச்சல் அது அடிக்குதை.
ஓதே ஆரோ ஐயோ
அந்த ஆண்டவன் தான் பகவானு அந்த கைலாச வாசலி அவ ஆளாட்டம் பாட்டுவார்.
அனுக்கு ஆரா
இப்படியே இருக்கும் போ அங்க பார்வதியால் என்னுதா நம்ம காளியர்கள் இடமதி இந்த முத்துக்களை இறக்கச் சொல் நம்ம கேட்க வேண்டும் என்று சொல்.
ஆதே ஆளே சொல்லி சொல்லி
அந்த காளியர்கள் இடமதி அங்க அட்டகாளி இடமதி அவ பார்வதியால் கேப்பா, நீங்க போட்டதொரு முத்துக்க எம்மா இறக்க வேண்டும் என்று சொல்.
ஆளா கேளே சொல்லி
பார்வதியால் சொன்னவோ அங்க ஆட்டும் என்று சம்மதி.
ஓது
ஏ அட்டகாளி எட்டோபிய நாங்க முத்துக்களை இறக்கவேன், இங்க இறக்கவதோ வேண்டுமா எங்களுக்கு கைலாசம் தனதி.
யாரோ வேண்டோ வேணா
ஏ வடக்கு கோட்டை வாசலி அங்க இழுக்கு பிழா மூடதி எங்களுக்கு மண் குழைத்து விடம்போல் அதுக்கு வடக்கு தீயாள் என்று சொல்.
ஓட்டு சொல்லி
இங்க பேர்நாமம் கொடுக்கவே அங்க துள்ள மாவு வைக்கவே மஞ்சனையும் வைக்கவே ஏ மஞ்சப்பாலு என்று சொல்.
வேண்டோ வேண்டோ சொல்லி
எந்த காளியர்கள் எட்டு பேர் வைத்து நீயும் வணங்கினான் நாங்க முத்துக்களை இறக்குவோம் ஐயா என்று சொன்ன வேலையே அங்க வேப்பிலையும் கப்பறேன் அவ காளியர்கள் எடுத்துக்கோன் அங்க பகவானுக்கு போட்டதோ முத்துக்களை இறக்கவேன் ஏ என்று சொல்லி காளியர் அவ உச்சியில போட்டமோ உச்சிமகாளியே இறக்குவாள்.
ஏற்கோ ஆளு ஆமே ஐயோ அண்டே ஆரே ஆண்டோ முத்தே
அவ கண்ணதில போட்டமோ ஏ கருமாரி இறக்குவாள்.
ஆளா முத்தே ஆளா
அவ வாயதில போட்டமோ வடக்கத்தி அம்மா இறக்குவாள்.
முத்தே ஆளோ
ஏ வளர்த்ததில போட்டமோ ஏ காளி வந்து இறக்குவாள்.
முத்தே ஆளோ
அவ நெஞ்சதில போட்டமோ அவ ஈஸ்வரியா இறக்குவாள்.
முத்தே ஆளோ
அங்க வைரதில போட்டமோ ஏ பத்திரகாளி இறக்குவாள்.
முத்தே ஆளோ
இப்படி இருபத்தோரு முத்துக்க அவ இணையனமா இறக்கியாள்.
காளே அல்லோ
எங்க காளியர்கள் எட்டு பேர், எங்க காளியர்கள் எட்டு பேர் இன்னும் என்ன என்ன செய்வாரா?
யாரோ யாரோ ஆனோ
ஐயா காளியர்கள் எட்டு பேர், காளியர்கள் எட்டு பேர் என்னவாது செய்வாளானா ஆண்டவனா பகவானுக்கு இருபத்தோரு முத்துக்களை இணையனமா இறக்கியல்லோ பகவானோட இடமதியில ஆண்டவனே பகவானே பூலோகம் போறோம் ஐயா, புகழாக வாழ்வோம் ஐயா.
யாரோ யாரோ ஆனா அலே அலே வாலோ அலே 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 அலே
உங்களோட இடமதியில ஆக்க வரும் அழிக்க வரும் ஆயிரத்தி எட்டு வரும் கொல்ல வரோம் மெல்ல வரும் கோடி நல்ல வரங்கள் வாங்கி காளியர்கள் எட்டு பேரும் பகவானோட இடமதியில வரங்கள் அதுவும் வாங்கி கொண்டு பூலோகம் வாராரு.
அலே அரோ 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 அலே அரோ அலே அண்டே அரே
பூலோகம் வாரபோது வண்டிக்கார வைரவரும் அழைத்து கொண்டு வாரார்.
அலே அரோ அரே
அப்படியே வாரபோது எம்பெருமான் எண்ணுதாரே, பச்சை முத்த கொண்டு போனா பாருலகம் அழைத்திடுவா என்று சொல்லி எம்பெருமா முத்துக்களை வருப்பாரா.
அதே அரே அதே இவகோ அம்மா பாரா அலே
வருத்ததொரு முத்துக்களை காளியர்கள் இடமதியில கண்ணபிரான் ஒப்படைத்தார்.
அலே அரே
ஒப்படைத்த வேளையில காளியர்கள் எட்டு பேரும் காளியர்கள் பூலோகம் வரார்.
அலே அரோ எட்டு பேரோ வாரர்களே அலே
இப்படியாக காளியர்கள் எட்டு பேரும்
ஆமோ
முத்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு
ஆமம்மா.
பச்சை முத்தை கொண்டு போன பார் உலகத்தை அழித்து விடுவாள் என்று சொல்லி வருத்த முத்தை வரைந்து கொண்டு வருகிறாள்.
ஆமா. ஆ
அதாவது எம்பெருமாள் இடமதிலே காளியர்கள் கேட்கிறார், ஐனா அதாவது பச்சை முத்தை கொண்டு போனா பார் உலகத்தை ஆழ்வேன, வருத்த முத்தை கொண்டு போனா நான் எங்கனா வாழுவேன்? அப்பந்தான் எம்பெருமான் சொல்லுகிறார், வகுத்தவர் பெரியவர் ஆனால் வருத்த முத்து கண்டிப்பா முளைக்கும்.
ஆமா, முளைக்கு போ போங்க போங்கம்மா, முளைக்கு போங்க.
அதுக்குத்தான் முளைப்பாரி போட்டு பார்க்கும், வருத்த முத்து முளைக்கா முளைக்கலையான்னு, முளைக்கா முளைக்கலையா.
ஆமா, முளைக்கலையான்னு. அதுதான் அன்னைக்கு பகவான் கண்ணன் விட்ட சாவம் தான் அன்னைக்கு முளைக்கு.
அப்பொழுது ஆக்க வரம் அழிக்க வரம் ஆயிரத்தி எட்டு வாரம் கொள்ள வாரம் மெல்ல வாரம் கோடி வரங்களை வாங்கி கொண்டு காளியர்கள் எட்டு பேரும் வண்டிக்கார வைரவனோடு எங்கே எங்கே வருகிறாளே ஆனா கைலாசம் மலை கடந்து
ஆமா. வந்து ஐயா
கைலாசம் மலை கட ஐயா கர்ண சாங்கிலி வாதைகோ அங்க மெய்வாழ மைவா
வந்து ஐயா ஓடே ஐயா ஆலோ
நேரையெல்லாம் ஒரு சூனை அவ காசியில தீர்த்தமா
ஐயா ஆடே
காசி விஸ்வநாதர அங்க விசாலாட்சி அம்பிக
ஐயோ ஐயோ
அவ கையெடுத்து வணங்கிவி
ஆடே
அவ அங்கிருந்து பயணமா இன்னும் எங்கே எங்கே வாராரா ஐயா அண்ணாமலை உண்ணாம அங்க திருவண்ணாமலை கடன் இன்னும் எங்கே எங்கே வாராராம் அவ குற்றாலம் வருவா ஏ குற்றாலம் தன்னதி ஏ குத்தாலிங்க நாதர ஏ குழல்வாய் மொழி அம்பிகை அங்கே கண்டு நல்ல சேர்வசை அவ அங்கிருந்து பயணமா இன்னும் எங்கே எங்கே வராராம் அவ நன்னகரம் விளக்குவே அங்க பன்றி மாடன் வாசல்வி அவ மேலகாரம் தனைகட இன்னும் எங்கே எங்கே வராராம்
ஆயே ஆனோ ஆலே ஆனோ ஆளோ ஐயோ ஐயோ ஆகே ஆனா விட்டே வந்து ஆனோ
காளியர்கள் எட்டு பேர் அங்க பதினெட்டாம் படி கருப்பனும் மணிவிளக்கில் பிறந்தவள் மாயக்கார சுடலையோடு அந்த பிரம்ம பீடம் பிறந்தவர் ஏ பேச்சு பிரம்மகுல ராச்சுதை இந்த எட்டு பேரும் வாரவோ அவ ஆனை பாலம் விளக்குவே அந்த தென்காசி தன்னதி தென்காசி தன்னதி காசி விஸ்வநாதரை உலக அம்மா அம்பிகை அவ கண்டு நல்ல சால்வசே இன்னும் எங்கே எங்கே வாராரா இந்த காளியர்கள் எட்டு பேர் அவ ஆசஸ் நகர் பாதையில அந்த ஊக்காட்டு தனதி ஏ ஊக்காட்டு சுடலைய அந்த சுடலையத்தான் சர்வசே அவ அங்கிருந்து பயணமா இன்னும் எங்கே எங்கே வாராரா கீழ புலியூர் வருவா இன்னும் எங்கே எங்கே வாராரா அவ பாட்டா குறிச்சி தனைகடன் ஏ தாயான காளிய இந்த வண்டி நகர் காதைகோ அந்த வண்டிக்கார வைரவ அவ சுந்தரபாண்டியம் பிரமவே இன்னும் எங்கு எங்கு வாராராம் அங்க திருச்சி தமிழும் தனைகடன் ஏ முன்னால் ஒரு காலத்தில ஐயா பெரியோர்கள் நாளையில ஏ தாயான காளியர்கள் ஏ குறுங்காவானம் தன்னதியில அவ ஆளடிமை பிடிக்க வேண்டும் ஏ என்று சொல்லி காளியர்கள் அங்க பரிவார தெய்வத்தோடு இந்த குறுங்காவானம் தன்னதியில ஐயா மக்கள் எல்லாம் பயிர் போல ஏ காளியர்கள் வெயிலு போல ஐயா இங்குள்ள மக்களுக்கு ஏ முள்ளு அது முறிந்திடாமல் அவ முறிந்த கொப்பு வாடிடாமல் அவ வாழ வைப்பா வளர வைப்பா இந்த வையகத்தை பெருக வைப்பா.
யாரோ ஆடே பிள்ளை ஆடே ஐயோ ஆதே விட்டே ஐயோ ஐயோ ஆனா யாரோ ஆகே ஆரோ ஆரோ ஆனா வந்து வேணோ ஆனோ வந்து ஆமோ ஆமோ காளியார்கள் தன்னதிலே ஆமோ காளியார்கள் தெய்வத்தோடு தன்னதிலே வைப்பாலே வைப்பாலே மக்களுக்கு முறிஞ்சிடாமல் வாடிடாமல் வளர வைப்பா பெருக வைப்பா
என் தாயான முப்புடாதி இந்த குறுங்காவானம் தன்னதியில ஏ வயலுக்கு மத்தியில ஏ ஆளுவரம் வெடிப்பாளா ஏ கருயுருகி பிறந்த புள்ள இந்த காவக்கார கருப்பனோடு சீதையாவ வளர்த்த பிள்ளை ஐயா செல்ல பிள்ளை கருப்பனோடும் இந்த சுடலை நல்ல ஈசனோடும் ஏ அம்பிகைய பேச்சியோடு இந்த குறுங்காவான நகரத்தில
முப்படாதே தன்னதிலே மத்தியில இருப்பாரோ பிறந்த பிள்ளை கருப்பனோடு வளர்த்த பிள்ளை கருப்பனோடு ஈசனோடு ஏகியோடு தனதிலே
இந்த குறுங்காவனம் தன்னதியில
ஆமோ
என் தாயான முப்புடாதியே மக்கள் எல்லாம் வயிறு போல என் தாயான முப்புடாதி வேலி போல
வேலியாக
கரியுருகி பிறந்த பிள்ளை காவக்கார கற்பனோடும்
ஆமோ
சுடர் ஒளியில் பிறந்த பிள்ளை சுடலையான ஈசனோடும்
ஈசனோடு
நல்ல மாட சுவாமியோடும் பேச்சி பிரம்மகூல ராட்சியதும்
ஆமம்மா ராஜுதையா
பெரிய மாட சுவாமியோடும்
ஆமோ
குறுங்காவனந்த நதியில
ஆமம்மா
மக்கள் எல்லாம் பயிர் போல என் தாயான முப்புடாதி பரிவார தெய்வங்கள் எல்லாம் காவலாக காத்து ரட்சித்து வருகிறார்.
ஆமைம்மா ஆமா ஏ.